கடலூர் மாவட்டம் திட்டக்குடி திட்டக்குடி நகராட்சியில் அமைந்துள்ள கோழியூரில் கோலத் திருவிழா. அட ஆமாங்க, தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள், உழவர் திருநாளாம் பொங்கல் திருநாள். பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் திருநாளை தமிழர்கள், உலகம் இருக்கும் அத்தனை தமிழர்களும் ஆரவாரமாக, சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகின்றனர். காலை நேரம் கண் விழித்து வீட்டு வாசலில் வந்து நின்று பார்த்தால் தெருவெல்லாம் கோலமயத்தில் ஜொலிக்க ஆரம்பித்து விட்டது. கோல போட்டிகள் நடக்கவில்லை, ஆனால் கோல திருவிழா நடந்தது போல் ஆங்காங்கே ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அழகிய கோலங்களை அழகாக கோலமிட்டு கோழியூரையே வண்ணமயமாக்கி காமித்திருந்தார்கள் கோழியூர் மக்கள். அன்பான உறவுகள், அன்பான சொந்த பந்தங்களின் இந்த கலநயமிக்க கோலத் திருவிழாவை ஏன் நாம் படமாக பதிவிடக்கூடாது என்று யோசித்தோம். அதிவேகமாக புறப்பட்டோம். கையில் மொபைல் மட்டும் எடுத்துச் சென்று ஒவ்வொரு வீடாக, ஒவ்வொரு தெருவாக அத்தனை கோலங்களையும் இந்த மொபைல் மூலம் படம் பிடிக்க ஆரம்பித்தோம். அனைவர் முகத்திலும் மகிழ்ச்சி, நமது கோலமும் ஒரு யூடியூப் சேனலில் வரப்போகிறதே என்று அவர்களின் மகிழ்ச்சியை ஏற்றுக்கொண்டு நமது ஜிமிக்கி ஸ்டுடியோ சார்பாக அத்தனை வீட்டு வாசலிலும் இருந்த கோலங்களை நாம் பதிவு செய்ய ஆரம்பித்தோம். அடடா, நமது ஊரில் எப்பொழுதும் கோலப்போட்டி நடந்து கொண்டிருக்கும். அந்த கோலப்போட்டியில் கூட இப்படி அழகிய கோலங்களை, அதுவும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வரைந்ததை நான் பார்த்ததே இல்லை. ஆனால் ஒரு சிறுவர்கள் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் இப்படி ஒரு அழகிய கோலங்களை பதிவிட்டு அதை நாம் படம் எடுக்க சென்றபொழுது, என் வீட்டிற்கு வாருங்கள், என் வீட்டில் உள்ள கோலங்களை படம் எடுத்து போடுங்கள் என்று சிறுவர்களும் சிறுமியர்களும் அழைத்ததை நாம் கண்டு மகிழ்ந்தோம். பல வருடமாக நடந்து முடிந்த கோலப் போட்டியை நாம் ஒரு முறை கூட இப்படி வீடியோவாக பதிவிட்டதே இல்லை. அவற்றையெல்லாம் நினைக்கும்போது ஆஹா, எத்தனை விதமான கோலங்களை நாம் படம் பிடிக்காமல் இழந்துவிட்டோம் என்று இப்பொழுது எண்ணுகிறோம். என்ன மாதிரி கலைநயம்! புள்ளிகளை வைத்து அதை ஒரு படமாக அமைத்து அதை கோலத் திருவிழாக காட்டிக்கொண்டிருக்கும் இந்த கோழியூர் மக்களின் திறமையை நினைத்து மகிழவே செய்தோம். பல வீட்டு வாசலில் கலர் இல்லாத கோலங்கள் இருந்தது. அவற்றையெல்லாம் நம்மால் படம் பிடிக்க இயலவில்லை. காரணம், ஒவ்வொரு வீட்டில் உள்ள கோலங்களையும் எடுப்பதற்கு ஒரு பகல் பத்தாது, அவ்வளவு பெரிய ஊர்.
இருந்தாலும் நேரத்தை வீணடிக்காமல் அந்த காலை நேரத்தில் நாம் ஒவ்வொரு வீடாக சென்று நிற்கும் பொழுது அங்கே கோலங்கள் சிறிது களையப்பட்டு கலைக்கப்பட்டிருந்ததையும் நாம் காணச் செய்தோம். ஆனாலும் மனம் தளராமல் இருக்கின்ற இந்த கோலங்களை எப்படி இருக்கிறதோ அதை அப்படியே படம் எடுத்து அதை சேனலில் பதிவிட வேண்டும் என்று முடிவு செய்து அங்கு சென்றோம். ஒரு நாளில் எடுத்து முடித்துவிட முடியுமா என்ற எண்ணமே நமக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. அடடடா, எத்தனை அருமையான கோலங்கள் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும். அவரவர் முகத்தில் இருந்த சந்தோஷத்திற்காகவே நாம் வீடு தவறாமல் எடுக்க ஆரம்பித்தோம். அப்பொழுது அங்கே இருந்த சிலர், தம்பி நீங்கள் இப்படிலாம் கோலத்தை படம் எடுக்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் இன்னும் நிறையா நல்ல கோலங்கள்லாம் பண்ணியிருப்போமே, நீங்கள் ஏன் சொல்லாமல் வந்தீங்க அப்படின்னு கேட்க ஆரம்பித்தாங்க. நாம் என்னங்க, கோலத்தை இவ்வளோ அழகாக பதிவு பண்ணி வச்சுருப்பாங்கன்னு நாம் நினைக்கவும் இல்லை. அதே சமயம் இவ்வளவு அழகான கோலங்களை பதிவிட்ட இந்த மக்கள் நம்மளை வரவேற்பாங்கன்னு நாம் நினைக்கவும் இல்லை. அவங்களுடைய வரவேற்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோலங்களை விடாமல் படமாக நாம் பதிவு செய்ய துவங்கினோம். எங்கும் கோலம் எதிலும் கோலம் என்பது போல் தெரு முழுக்க கோலங்களாகவே காட்சியளித்தது. சிலரது வீட்டில் உள்ள கோலங்களை படம் எடுக்க முடியவில்லையே என்று வருந்தவே செய்தோம். காரணம், நாம் சற்று காலதாமதமாக சென்றதனால் நீரினாலும் நடை மக்கள் நடந்த நடைபாதைகளாலும் பல கோலங்கள் அழிந்தே தென்பட்டது. இருந்தும் நமக்கு கிடைத்த கோலங்களை விட்டுவிடக்கூடாது என்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் உள்ள அந்த அழகிய கோலங்களை படம் எடுத்து கொண்டே வந்தோம். எத்தனை எத்தனை கலைநயம், சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளவு அருமையான கோலங்களையும் தொடர்ந்து பதிவிடுகின்றோம். இது பகுதி ஒன்று. பகுதி இரண்டிலும் காணத் தவறாதீர்கள்.
இனி வருகின்ற பொங்கல் திருநாள் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான தமிழர் திருநாட்களிலும் கோழியூரில் போடப்படும் அத்தனை கோலங்களும் வீடியோவாக பதிவு செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சொந்தங்களே, பந்தங்களே, உங்கள் அனைவரின் திறமையையும் வெளிப்படுத்துவது நமது நோக்கமாக இருந்ததனால் எந்தவித பாகுபாடும் இன்றி அனைத்து கோலங்களையும் படமாக பதிவெடுத்தோம். அவற்றை பகுதி ஒன்று, பகுதி இரண்டு என்று பதிவிடுகின்றோம். தொடர்ந்து பாருங்கள். இனி அடுத்து வரும் நல்ல நிகழ்ச்சிகளில் நீங்கள் வரையப்படும் கோலங்களை நாங்கள் நிச்சயமாக கேமராவினால் பதிவு செய்யப்பட்டு படமாக்கப்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் கோழியூரில் மூன்று இடங்கள் மட்டுமே பொங்கல் திருவிழா பண்டிகையை முன்னிட்டு விளையாட்டுப் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இரண்டு இடங்களில் சில காரணங்களால் அந்த விளையாட்டு திருவிழாவை அவர்களால் நடத்த முடியவில்லை. அடுத்த வருடம் வரும் பொங்கலுக்கு ஒட்டுமொத்த வீட்டில் உள்ளவர்களுக்காக, கோழியூர் கிராம மக்களுக்காக ஓர் கோலத் திருவிழா போட்டியை உங்கள் ஜிமிக்கி ஸ்டுடியோ நடத்த இருக்கின்றது. மிகப்பெரிய பரிசுகளை வழங்க இருக்கின்றது. மறந்து விடாதீர்கள். மிகப்பெரிய கோலத் திருவிழா, அனைவருக்கும் பரிசு. அதில் ஒன்று, இரண்டு, மூன்று என்று சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்றோம். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பரிசுகள் உண்டு. மறந்து விடாதீர்கள்.
பகுதி ஒன்றிலே இத்தனை கோலங்கள் என்றால் பகுதி இரண்டில் சொல்லவா வேண்டும்? பல அழகிய கோலங்களில் பார்ட் ஒன், பார்ட் டூ என்று கண்டு மகிழுங்கள். கோழியூர் பொதுமக்களுக்கு ஜிமிக்கி ஸ்டுடியோவின் நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்கிறது. அன்பு சொந்தங்களே, இது உங்கள் ஜிமிக்கி ஸ்டுடியோவின் வீடியோ பதிவுகள். நன்றி, நன்றி, நன்றி.